Spartans!
நம்மளோட கடைசி 3 வீடியோவில் செல்ஃப் டாக்கில் என்னென்ன பேசணும், அப்படி எந்தெந்த சுச்சுவேஷனில் என்னென்ன பேசணும் பற்றி பார்த்துருந்தோம். இன்றைக்கி ப்ரோ எனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ இந்த 5 விஷயங்கள் பண்ணால் டிப்ரெஷன் போகுமா தெரியல, பட் அந்த டிப்ரெஷன் வந்து கொஞ்சம் நம்மளால் தள்ளி இருக்க முடியும். அது என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வாங்க கதைகளத்திற்கு போகலாம். முதல் விஷயம், get out of your place. Yes, உங்களுக்கு எந்த இடத்துல டிப்ரெஷனாக நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ உடனே அந்த இடத்த விட்டு வெளியே வந்துருங்க. எஸ், கண்டிப்பாக சொல்கிறேன், அதுதான் நல்லது. அப்படி வெளியே வரீங்க அப்படின்னா உடனே உங்களோட மொபைல் எடுத்து ஏரோப்ளேன் மோடோ இல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணியோ உங்களோட பாக்கெட்டில் போட்டுருங்க. எஸ், கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணிங்கனாலே நீங்கள் டிப்ரெஷன் லெவல் வந்து கொஞ்சம் லோவாக ஃபீல் பண்ணலாம். நம்மளோட ஃபஸ்ட்டு டிப்ரெஷன் காரணமே நம்மளோட மொபைல் தான். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, நம்மளோட மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி நீங்கள் உங்களோட பாக்கெட்டில் போட்டு உடனே அந்த பிளேஸை விட்டு வெளியே வந்துடுங்க. ரெண்டாவது விஷயம், முடிஞ்சால் நீங்கள் வீட்டில் தான் இருக்கீங்க அப்படின்னா take a shower. S, உடனே போயிட்டு குளிச்சிடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், குளிக்கிறதால என்ன நடக்க போகுது ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் லோவாக ஃபீல் பண்ணலாம். உங்கள் டிப்ரெஷன் லெவல் குறைஞ்ச மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இல்லை ப்ரோ ஒர்க் பிளேஸ்லாம் போயிட்டு நான் எங்கே போய் குளிக்கிறது அப்படின்னா உடனே நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு பாட்டில் தண்ணியை வாங்குங்க, நல்லா ஃபேஸு நல்லா ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக அடித்து தெளிங்க, மூஞ்சை நல்லா கழுவிட்டு அந்த இடத்த விட்டுட்டு ஒரு பெருமூச்சு விட்டுட்டு வண்டியை எடுங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஒரு ஸ்பாட் இந்த இடத்துக்கு போனால் அமைதியாக இருக்கும்ல, அந்த இடத்துக்கு உடனே போயிடுங்க. மூணாவது விஷயம், go for a walk. Yes, நீங்கள் அந்த பிளேஸ்க்கு அந்த உங்களோட ஸ்பாட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட ஃபோனை உங்களோட வண்டி கவர்லையோ இல்லை உங்களோட பாக்கெட்லேயோ வச்சுட்டு ஜஸ்ட் வாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் டிப்ரெஷன் ஆனது காரணத்தை பற்றி மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. ஜஸ்ட் அந்த ட்ரீயை பாருங்கள், மரத்தை பாருங்கள், அங்கே இருக்கிற குருவிகளை பாருங்கள், ரோட்டில் ஓடுற நாய்க்குட்டியை பாருங்கள், இல்லை சுற்றி வறண்டு போய் காலி பிளேஸ் தான் இருக்குன்னா அந்த இடத்த பார்த்துக்கிட்டு ஜஸ்ட் ரிலாக்ஸ்டாக மூவ் ஆன் பண்ணிவிட்டு வாக் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. கண்டிப்பாக you just feel ஏதோ ஒரு அளவுக்கு பரவாயில்லன்ற மாதிரி ஃபீல் ஆகும். அப்படி ஃபீல் ஆச்சுன்னா கண்டிப்பாக இது யூஸ் ஆகுதுன்னு அப்படி அர்த்தம். நாலாவது விஷயம், முக்கியமான விஷயம், ஒரு சில பேருக்கு டிப்ரெஷன் வந்த உடனே நமக்கு வாமிட் பண்ணும், இல்லை வயிறு கலக்கும் அப்படின்ற சுச்சுவேஷன் கண்டிப்பாக உருவாகும். ஆனால் அந்த மாதிரி டைமில் தான் உங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டை தேடி போய் சாப்பிடுங்க. எஸ், வாக் பண்ணிட்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன உடனே உடனே போயிட்டு சும்மா ஃபுல் கட்டு கட்டுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை வாங்கி வெளுத்து கட்டுங்க. அப்படி நம்ம சாப்பிட்டோன்னு வைங்களேன் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதோ ஒரு பயம் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்ச மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. எஸ், அஞ்சாவது விஷயம், உடனே உங்களை கலகலப்பாக வச்சுக்கிற ஃப்ரெண்டு கூடயோ ஃபேமிலி கூடயோ போயிட்டு உடனே ஜாயின் பண்ணிவிடுங்க. எஸ், அதுதான் சொல்கிறேனே, நம்ம சின்ன வயசுலலாம் எவ்வளோ டிப்ரெஷன் இருந்தாலும் நமக்கு தெரியவே தெரியாது. காரணம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தாலே சும்மா ஜாலியாக ஃபன்னாக அடுத்து என்ன பண்ணலான்ற சிந்தனையே வராத அளவுக்கு நம்ம ஜாலியாக இருந்திருப்போம். அப்படிப்பட்ட உங்களோட ஃப்ரெண்டு கூட போயிட்டு உடனே ஜாயின் பண்ணுறீங்க. இந்த டைம்லாம் வந்து எங்கே வேணால் நடக்கலாம், உங்கள் வீட்டில் நடக்கலாம், ஒர்க்கிங் பிளேஸில் நடக்கலாம், நம்ம பிடிச்ச இடத்துல கூட ஒரு சில நேரம் இது மாதிரி நடக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இந்த 5 விஷயங்களை சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஏதோ ஒரு சின்ன சேஞ்ச் அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கு காரணமாக இருக்கும். நம்மளோட கதைக்களத்திற்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அருமையான கதைக்களத்தில் உங்களை வந்து பார்க்குறேன். RTS.